ஶ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்ன கதை. நதிமேல் நடந்த நங்கை. பால் விற்கும் இடைப்பெண் ஒருத்தி ஆற்றுக்கு அக்கறையில் வசித்து வந்த பிராமண குரு ஒருவருக்கு தினந்தோறும் பால் கொண்டு போய்க் கொடுத்து வருவது வழக்கம். ஒரு சமயம் படகு சரிவரப் போகாதபடியால் தினந்தோறும் பால் கொண்டு போய்க் கொடுப்பதில் சுணக்கம் ஏற்பட்டது. இப்படிச் சுணக்கம் ஏற்பட்டதற்காக ஒருநாள் குரு கடிந்து கொண்டார். இடைப்பெண், சுவாமி, நான் என்ன செய்வேன்? தினமும் அதிகாலையில்தான் நான் வீட்டை விட்டு புறப்படுகிறேன். ஆற்றங்கரைக்கு வந்ததும் ஓடக்காரனுக்கும் ஜனங்களுக்குமாக நெடுநேரம் காத்துக் கொண்டிருக்க வேண்டியிருக்கிறது என்றாள். ஏ பெண்ணே, பகவன் நாமத்தைச் சொல்லிக் கொண்டு ஜனங்கள் சம்சாரமாகிய சாகரத்தையே கடந்து விடுகிறார்கள். உன்னால் இந்தச் சிறிய ஆற்றைக் கடக்க முடியவில்லையா என்றார் குரு. ஆற்றைக் கடப்பதற்குச் சுலபமான வழி பகவன் நாமம் சொல்வதுதான் என்று தன் மனத்தில் கருதிக் கொண்டாள் கள்ளம் கபடமற்ற அந்த பெண். மிக்க மகிழ்ச்சி உண்டாகிவிட்டது. மறுநாள் முதற்கொண்டு குருவுக்கு அதிகாலையிலேயே பால் கிடைத்து வந்தது. ஒருநாள் அவர் அந்த இடைப்பெண்ணை பார்த்து, நீ இப்போது தாமதமாக வருவதில்லையே, எப்படிச் சீக்கிரம் வர முடிகிறது என்று கேட்டார். சுவாமி, தேவரீர் சொல்லியபடி நான் பகவன் நாமத்தைச் சொல்லிக்கொண்டு ஆற்றைத் தாண்டி வருகிறேன். ஓடக்காரனுக்காக காத்துக் கொண்டிருக்கிறதில்லை என்றாள். இடைப்பெண்ணின் வார்த்தையில் நம்பிக்கை கொள்ளாத குரு, நீ எப்படி ஆற்றைத் தாண்டி வருகிறாய் என்பதை எனக்குக் காட்டுவாயா என்று கேட்டார். அவள் சம்மதப்பட்டு குருவை அழைத்துக் கொண்டு வந்து ஆற்று வெள்ளத்தின் மீது நடக்கத் தொடங்கினாள். அப்படி கொஞ்சம் நடந்ததும் பின்னால் திரும்பி பார்த்த அவள் குரு நடக்க முடியாமல் கஷ்டப்படுவதைக் கண்டு, சுவாமி, இது என்ன? பகவன் நாமத்தை வாயால் சொல்லிக்கொண்டு ஆடை எங்கே நனைந்துவிடப் போகிறதோ என்று கைகளினால் அதை தூக்கிக் கொள்ளுகிறீர்களே, தங்களுக்கு ஈசுவரனிடத்தில் பூரணமான நம்பிக்கை இல்லையா என்று கேட்டாள். உலகில் ஓர் ஆணாலேயோ பெண்ணாலேயோ செய்து காட்டப்பட்டுள்ள அபூர்வ சித்திகள் எல்லாவற்றினுடைய ரகசியம் யாதெனில், ஈசுவரனே கதி என்று அவனிடம் முழு நம்பிக்கையுடன் தன்னை ஒப்படைத்து விடுவதேயாம். ஆதாரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ரெண்டில் வெளிவந்த ஶ்ரீ ராமகிருஷ்ணர் கதைகள் என்னும் நூல்.